வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உடல் சூட்டை ரொம்ப கம்மி பண்ணுறதுக்கும் இந்த சம்மர் டைமில் குழந்தைங்களோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமான ஒரு நேச்சுரல் கூலண்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். High protein milk use பண்ணி இந்த கஞ்சி செஞ்சுருக்கிறதால குழந்தைங்களோட ஹைட்டு வெயிட்டு ரெண்டுமே சூப்பராகவே இன்க்ரீஸ் ஆகும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ தான், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேச்சுரல் கூலண்ட் ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு வந்து எடுத்துக்கோங்க, ராகின்னு சொல்லுவோம். இந்த ராகி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலுக்கு இணையாக ப்ரோட்டீன் கிடைக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்லுவாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சிடலாம். இது ரெண்டுமே நல்லா ஊறி வரட்டும். ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது மார்னிங் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கம்பு ராகி ரெண்டுமே வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊறி வந்துட்டுருக்கு. இப்போது இந்த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு மறுபடியும் சுத்தமான தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் இதை ஃபுல்லாகவே நல்லா சுத்தமாக நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போது கழுவி எடுத்த இந்த கம்பு ராகி ரெண்டையுமே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் அதிலிருந்து அந்த சுத்தமான பால் ஃபுல்லாகவே வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த ராகி கம்பு பால் அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா சுத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ரிமைனிங் வர்றது கூட நீங்கள் நீங்கள் இன்னொரு டைம் அரைச்சிட்டு கூட அதிலிருந்து பால் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹை ப்ரோட்டீன் மில்க் வந்து சூப்பராகவே கிடச்சிருச்சு. இப்போது இதில் வந்து நம்ம கஞ்சி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கணும். ஏன்னா கம்பு ராகி ரெண்டுமே வந்து நமக்கு நல்லா குயிக்காகவே திக்காயிரும். அது நல்லா வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கணும். இது மினிமம் வந்து எயிட் டு நைன் மினிட்ஸ் நல்லா வேக வச்சாதான் அந்த செரலக் பதத்துக்கு வரும், நல்லா வெந்தும் வரும். இப்போ இது கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இதையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கஞ்சி வந்து இந்த அளவுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்த உடனே இது கூட ஸ்வீட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது நல்ல ஒரு செரல கன்சிஸ்டன்சியில் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க.
இப்போது நான் ஒரு சின்ன சைஸ் ரெட் பனானா எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி பனானா மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இது அந்த ஃபுட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பனானா குழந்தைங்களுக்கு சூப்பராகவே வெயிட்டும் போடும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மசிச்சுட்டு இப்போது மசிச்சு வச்சுருக்கிற இந்த பனானாவை வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற இந்த கஞ்சி கூட சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஒரு மிதமான சூட்டில் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லன்ச் டைமில் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் கூட குழந்தைங்களுக்கு அழகாக செய்து கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.